இரக்கத்தின் ஆண்டவரே எம்மீது இரக்கம் வையும். இரக்கத்தின் ஆண்டவரே எம்மீது இரக்கம் வையும். அளவில்லா இரக்கம் கொண்டவரே அன்பினால் எம்மை ஆள்பவரே. அளவில்லா இரக்கம் கொண்டவரே அன்பினால் எம்மை ஆள்பவரே. இரக்கத்தின் ஆண்டவரே எம்மீது இரக்கம் வையும். திடம் இதயம் தருபவரே தினம் தினம் எம்மை காப்பவரே. திடம் இதயம் தருபவரே தினம் தினம் எம்மை காப்பவரே. இரக்கத்தின் ஆண்டவரே எம்மீது இரக்கம் வையும். வேண்டிடும் வரங்கள் அளிப்பவரே வேதனை யாவையும் தீர்ப்பவரே. வேண்டிடும் வரங்கள் அளிப்பவரே வேதனை யாவையும் தீர்ப்பவரே. இரக்கத்தின் ஆண்டவரே எம்மீது இரக்கம் வையும். இரக்கத்தின் ஆண்டவரே எம்மீது இரக்கம் வையும்.